ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எக்ஸாம்ஸ் டெய்லி. இன்றைக்கி உங்கள் எக்ஸாம்ஸ் டெய்லியில் நேற்று நம்ம பார்த்ததோட இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த வகைகளோட கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரத்தம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது ரத்தம் சிவப்பு கலர், அவ்வளோதான். ஆனால் அந்த ரத்தத்தில் எக்கச்சக்கமான பகுதி பொருட்கள் காணப்படுது. அந்த பகுதி பொருட்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இன்னைக்கு அந்த ரத்தத்தில் இரத்த பகுதி பொருட்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அதை ரெண்டா பிரிக்கிறோம். இரத்த பிளாஸ்மான்னு ஒன்று சொல்கிறோம், இரத்த செல்கள் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் அந்த ரத்தம் அப்படின்றது சிவப்பு நிறம் கொண்ட ஒரு திரவ இணைப்பு திசு அப்படின்னு சொல்றாங்க. இது மனிதனோட உடல் சுற்றோட்டத்தின் முக்கியமான ஒரு ஊடகமா இருக்கு. இதுல இருந்து நமக்கு எந்த கேள்வி வராது. ஆனா இந்த ரத்தத்தோட பகுதி பொருட்கள்ல இருந்து நம்ம எக்கச்சக்கமான கேள்வியை எதிர்பார்க்கலாம். இந்த ரத்தத்தோட பகுதி பொருட்கள் ரெண்டு முக்கியமான கூறுகள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரத்த பிளாஸ்மா ஒண்ணு, இன்னொன்னு ரத்த செல்கள். இந்த ரத்த பிளாஸ்மா மனுஷனோட உடம்புல கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது இந்த ரத்த பிளாஸ்மா தான் காணப்படுது. ஒரு மனுஷனோட உடம்புல ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஒரு மனுஷனோட உடம்புல ரத்த பிளாஸ்மா அப்படின்றது ஓவராலா ஐம்பத்தஞ்சு சதவீதம் காணப்படுது. அப்போ இது ஐம்பத்தஞ்சு சதவீதம்னா ரத்த செல்கள் நாற்பத்தஞ்சு சதவீதம் காணப்படுது. இந்த ரத்த பிளாஸ்மால எக்கச்சக்கமான ஒரு உட்கூறுகள் வந்து காணப்படுது. அந்த உட்கூறுகள் வந்து காரத்தன்மை உடையதாகவும் உயிரற்ற செல் உட்பொருட்களாகவும் இருக்கு. அந்த உயிரற்ற செல் உட்பொருட்கள் தான் வந்து கரிம பொருட்கள், கரிம பொருட்களான புரதம், யூரியா, ஹார்மோன்கள், வைட்டமின்கள், குளுக்கோஸ், நொதிகள், தாது உப்புகள் போன்றவையெல்லாம். இதுல குறிப்பிட்ட சில ஒரு மூன்று நாலு உட்பொருட்கள் இருக்கு. அதுதான் என்ன அப்படின்னா globulin, fibrinogen and then albumin. இந்த மூணு தான் ரத்த பிளாஸ்மாலேயே ரொம்ப முக்கியமான ஒரு உட்பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். பேசிக்காவே சயின்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா T N P S C, T N U S R B, எந்த வித எக்ஸாமா இருந்தாலும் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப டெப்தா இருக்காது. நம்ம ஸ்டாட்டிக் ஜிகே மாதிரி என்னென்ன என்ன அப்படின்றத ஒன் வேர்ட்ல நம்ம படிச்சு வச்சிருந்தாலே பெரும்பாலான கேள்விக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். அப்ப ரத்த பிளாஸ்மா அப்படின்றது உடம்புல ஐம்பத்தஞ்சு சதவீதம் இருக்கு, ரத்த செல்கள் நாற்பத்தஞ்சு சதவீதம் காணப்படுது. அந்த ரத்த பிளாஸ்மால இருக்கக்கூடிய உட்பொருட்கள்ல ரொம்ப முக்கியமானது இந்த குளோபோலின், பைப்ரினோஜன், அல்புமின். இந்த குளோபோலின் எதுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா ஒரு மனுஷனோட உடம்புல நோய் எதிர்ப்பாற்றலுக்கு ஹெல்ப் பண்றது எது அப்படின்னு கேட்டா அதுதான் குளோபோலின். பைப்ரினோஜன் அப்படின்றது இரத்த உறைதலுக்கு தேவையான ஒரு நொதியாக காணப்படுறது எது அப்படின்னா அதுதான் பைப்ரினோஜன். அல்புமின் அப்படின்றது ஒரு மனுஷனோட உடம்புல நீர் அளவை வந்து சமநிலையில வச்சுக்கிறதுக்கு காணப்படுறது தான் இந்த அல்புமின் அப்படின்றது. இன்னொரு டைம் ரிப்பீட் பண்றேன், குளோபோலின் அப்படின்றது இரத்த செல்கள்ல இல்ல இரத்த பிளாஸ்மால நோய் எதிர்ப்பாற்றலுக்கு உதவக்கூடிய நொதி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுதான் குளோபோலின். இரத்த உறைதலுக்கு தேவையான நொதி எதுன்னு கேட்டாங்கன்னா அது பைப்ரினோஜன். ஒரு மனிதனோட உடம்புல நீரை சமநிலையில வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுதான் அல்புமின் அப்படின்றது. அடுத்தது இரத்த செல்களை பார்க்க போறோம். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்ம உடம்புல இரத்த செல்கள் ஓவராலா நாற்பத்தஞ்சு சதவீதம் காணப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த இரத்த செல்கள் மூணா பிரிக்கிறோம், இரத்த சிவப்பணுக்கள், இரத்த வெள்ளையணுக்கள், இரத்த தட்டுக்கள் அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த இரத்த சிவப்பணுக்களுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா எரித்ரோசைட். இரத்த வெள்ளையணுக்கள் என்னன்னு அழைக்கப்படுது அப்படின்னா லியூகோசைட் அப்படின்னு சொல்றோம். இரத்த தட்டுக்களை வந்து நம்ம த்ரம்போசைட்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த இரத்த சிவப்பணுக்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மனித உடம்புலயே எந்த இரத்த செல்கள் அதிக அளவுல காணப்படுது அப்படின்னா அது இந்த இரத்த சிவப்பணுக்கள் தான் மனித உடம்புலயே அதிக அளவுல காணப்படுற ஒண்ணா இருக்கு. அப்போ இரத்த சிவப்பணுக்கள் தான் மனிதனோட உடம்புல அதிக அளவுல காணப்படுற ஒரு இரத்த செல். இது ஏன் சிவப்பு நிறத்துல காணப்படுது அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த இரத்த சிவப்பணுக்கள்ல காணப்படுற ஹீமோகுளோபினும் இரும்பு சத்து போன்றவை தான் அது சிவப்பு நிறத்துல காணப்படுறதுக்கான ஒரு காரணம். இந்த இரத்த சிவப்பணுக்கள் இன்னொரு கேள்வி என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரத்த சிவப்பணுக்கள்ல உட்கரு காணப்படுதா இல்லையா, நிறம் உள்ளதா அல்லது நிறமற்றதான்னு கேட்பாங்க. இரத்த சிவப்பணுக்கள்ல உட்கரு கிடையாது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஏன்னா இது கன்ஃபியூஸ் ஆகும். இரத்த வெள்ளை அணுக்கள்லையும் இரத்த சிவப்பணுக்கள்லையும் எதுல உட்கரு இருக்கு அப்படின்றத கூற்று காரணமாவோ ஆப்ஷன்ஸ்லயோ நிறைய கேள்விகளை கேட்கலாம். இரத்த சிவப்பணுக்கள்ல உட்கரு காணப்படாது. இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், சிவப்பு கலர்ல கருநாளே நம்மளுக்கு என்னன்னு தெரியும், மஞ்சள் கலர்ல இருக்கும் தெரியும். அப்ப மஞ்சள் கலரை சிவப்புல போட்டோம்னா சிவப்பாதான் இருக்கும், அப்ப தெரியாது மஞ்சள். அப்ப ரத்த சிவப்பணுக்கள்ல உட்கரு காணப்படாது. இதுல ஹீமோகுளோபினும் புரதம் புரதம் என்று சொல்லப்படக்கூடிய இரும்பு சத்தும் காணப்படுறதுனாலதான் இது சிவப்பு நிறத்துல காணப்படுது. அப்ப ரத்த சிவப்பணு மனிதனோட உடம்புல அதிக அளவுல காணப்படுற ஒரு ரத்த செல்.
இது நிறத்தோடு காணப்படும், அது சிவப்பு நிறத்தோடு காணப்படும். அந்த சிவப்பு நிறத்திற்கான காரணம் தான் ஹீமோகுளோபினும் இரும்பு சத்தும் இதுல உட்கரு காணப்படுவது கிடையாது. இந்த இரத்த சிவப்பணுக்களோட வாழ்நாள் அப்படின்னு கேட்பாங்க. வாழ்நாள் பொதுவாக வாழ்நாள் எத்தனை நாள் அப்படின்னா நூத்தி இருபது நாள். இதுவே பிரிச்சு ஆண்களுக்கு இரத்த சிவப்பணுக்களோட வாழ்நாள் என்ன, பெண்களுக்கு இரத்த சிவப்பணுக்களோட வாழ்நாள் என்னன்னு கேட்டாங்கன்னா ஆண்களுக்கான இரத்த சிவப்பணுக்களுடைய வாழ்நாள் வந்து நூத்தி இருபது, பெண்களுக்கான இரத்த சிவப்பணுக்களுடைய வாழ்நாள் எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா நூத்தி பத்து. இந்த இரத்த சிவப்பணுக்கள் மனிதனோட உடம்புல அதிகரிக்கிறதாலும் குறையிறதுனாலும் நிறைய விதமான நோய்கள் ஏற்படுது. மனிதனுக்கு இரத்த சிவப்பணு அதிகரிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நோயோட பேர் என்ன அப்படின்னா பாலிசைத்தீமியா அப்படின்னு சொல்லுவாங்க அதோட பேர். இதுவே இந்த இரத்த சிவப்பணு மனித உடம்புல குறையிறதுனால ஒரு சில நோய்கள் ஏற்படும். அந்த நோயோட பேரு தான் பெர்னீசியஸ் அனீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெர்னீசியஸ் அனீமியான்ற நோயோட இன்னொரு பேரு தான் இரத்த சோகை நோய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெர்னீசியஸ் அனீமியா இரத்த சோகை நோய் இன்னொரு விட்டமின் குறைபாட்டாலையும் மனிதனோட உடம்புல ஏற்படும். அந்த விட்டமின் தான் விட்டமின் பி டுவெல். இந்த விட்டமின் என்ன? B twelve. அந்த விட்டமின் பி டுவெல்லோட பேர் என்ன அப்படின்னா சைனோகோபாலமின் அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டமின் பி டுவெல்லோட பேர் என்ன? சைனோகோபாலமின். ஓகே, அக்கோ இப்போ ரத்த சிவப்பணுக்கள் எப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனோட பேர் எரித்ரோசைட். அதுதான் ரத்த செல்கள்லேயே அதிகமா காணப்படுற ஒண்ணு. அது நிறம் உள்ளதா நிறமற்றதானா நிறம் உடையது. அதுல உட்கரு காணப்படுமா காணப்படாதானா உட்கரு இல்லை. அதுல அதனுடைய வாழ்நாட்கள் என்ன அப்படின்னு கேட்டா நூத்தி இருபது பொதுவா. இல்ல ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு தனித்தனியா கேட்டாங்கன்னா ஆண்களுக்கு நூத்தி இருபது நாள், பெண்களுக்கு நூத்தி பத்து நாள். இதுல ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரத்த சிவப்புணு அதிகரிக்கிறதால பாலிசைத்தீமியான்ற நோயும், ரத்த சிவப்புணு குறையிறதால பெர்னீசியஸ் அனீமியான்னு சொல்லப்படுற ரத்த சோகை நோயும் ஏற்படுது. அடுத்து ரத்த வெள்ளையணுக்களை பார்ப்போம். இந்த ரத்த வெள்ளையணுக்கள் அதே மாதிரிதான் ரத்த வெள்ளையணுக்கள் பேர்லயே இருக்கு, அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அது எந்த வித நிறமுமே இல்லாதது. ஏன் அதுல நிறம் இல்லை அப்படின்னா அதுல ஹீமோகுளோபின் காணப்படாது. இந்த ரத்த வெள்ளையணுக்களோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா அதுதான் லியூகோசைட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்றோம்? லியூகோசைட்ஸ் அப்படின்னு சொல்றோம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அதனோட பேர் என்ன அப்படின்னா பயாலஜிக்கல் நேம் லியூகோசைட்ஸ் அப்படின்னு சொல்றோம். ரெண்டாவது, இதுல உட்கரு காணப்படும். ஏன்னா ரத்த வெள்ளையணு, நம்ம வெள்ளையணுனாலே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், வெள்ளையணுக்கள் உட்கரு காணப்படுமா காணப்படாதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும்போது நான் ஆல்ரெடி ஒரு க்ளூ சொல்லியிருந்தேன். ரத்த சிவப்பணு சிவப்பு கலர்ல கருவை போட்டோம்னா ஒண்ணுமே தெரியாது. அப்ப ரத்த சிவப்பணுக்கள்ல உட்கரு இல்லை, ரத்த வெள்ளையணுக்கள்ல உட்கரு இருக்கு. இன்னொரு கீ வச்சுக்கலாம் அப்படின்னா பேசிக்காவே முட்டை கருவை சுத்தி இருக்கிற அந்த ஒயிட் எப்படி இருக்கும், வெள்ளை கலர்ல தான் இருக்கும். அப்போ உட்கரு ரத்த வெள்ளையணுக்கள்ல காணப்படும். இது எங்க உருவாருது அப்படின்னா மஞ்சள் எலும்பு மஞ்சளையும் மண்ணீரல்லையும் தைமஸ்லையும் நிணநீர் முடிச்சுகளையும் உருவாகுது. இது அமீபா மாதிரி நகரக்கூடியவையா இருக்கு. இது அமீபா மாதிரி நகரக்கூடியவையாகவும் இருக்கு. இந்த இரத்த வெள்ளையணுக்கள் ரெண்டு வகையா பிரிக்கிறோம். ஒண்ணு துகள்களுடைய இரத்த வெள்ளையணுக்கள் பிரிக்கிறோம், இன்னொன்னு துகள்கள் அற்ற இரத்த வெள்ளையணுக்கள் அப்படின்னு பிரிக்கிறோம். அதுல துகள்கள் உடைய இரத்த வெள்ளையணுக்கள் எடுத்தோம் அப்படின்னா அது மூணா இருக்கு. நியூட்ரோபில், எசினோபில், பெசோபில் அப்படின்னு இருக்கு. அதுக்கு முன்னாடி இரத்த வெள்ளையணுக்கள்ல பொதுவா இதனுடைய வாழ்நாள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இரத்த வெள்ளையணுக்களுக்கு ரெண்டுல இருந்து நாலு வாரம் அதனுடைய வாழ்நாள். ரெண்டுல இருந்து நாலு வாரம் அதனோட வாழ்நாள். இந்த இரத்த வெள்ளையணுக்கள் அதிகரிப்பதால என்ன நோய் ஏற்படுது, குறையறனால என்ன நோய் ஏற்படுதுன்னா அதிகரிக்கிறதால லியூகோசைட்டோசிஸ் அப்படின்ற ஒரு நோயும், இரத்த வெள்ளையணுக்கள் குறையிறதால லியூகோபீனியா அப்படின்ற ஒரு நோய் ஏற்படுது. இந்த இரத்த வெள்ளையணு நான் சொல்லியிருந்த மாதிரி ரெண்டா இருக்கு. துகள்கள் உடையது ஒண்ணு இருக்கு, துகள்கள் இல்லாதது இருக்கு. இந்த துகள்கள் உடையதுல நியூட்ரோபில், எசினோபில், பெசோபில் இருக்கு. துகள்கள் அற்றதுல மோனோசைட், லிம்போசைட் மாதிரியான உட்பொருட்கள் இந்த இரத்த வெள்ளையணுக்கள்ல காணப்படுது. இந்த நியூட்ரோபில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நியூட்ரோபில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல பேசிக்கா நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ஒவ்வொரு உட்பொருட்கள்லையுமே சில விதமான பாதுகாப்பு அம்சத்தையும் கொடுக்கும், சில வித குறைகளும் இருக்கு இந்த இரத்த வெள்ளையணுக்கள்ல. அதை மட்டும் என்னன்றத ஒன்லைனரா தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளால ஆன்சர் பண்ணிட முடியும். இந்த நியூட்ரோபில் அப்படின்றது இந்த இரத்த வெள்ளையணுக்களிலேயே அதிக அளவிலான எண்ணிக்கையில காணப்படுறது எது அப்படின்னா இது ஒண்ணுதான், அதுதான் நியூட்ரோபில் அப்படின்றது.
இது மனுஷனோட உடம்புல புதுசு புதுசா நோய் தொற்றையும் வீக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒண்ணா இருக்கு. அப்ப இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? நியூட்ரோஃபில்லு ஒருத்தன் நியூவா வந்து ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருந்தான் அப்படின்னா அவன் வந்து எப்பவுமே பெரிய ஒரு ஆள் ஆயிட்டே இருப்பான். அப்ப நியூவா இருக்கு, அதனால அதிகமா இருக்கு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். நியூட்ரோஃபில் அதிகமா இருக்கு, மனுஷனோட உடம்புல நியூவா புதுசு புதுசா நோயையும் வீக்கத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு, அதுதான் நியூட்ரோஃபில். எசினோஃபில் அப்படின்றது அது உட்கரு இரு கதுப்புகளை கொண்டது. ரெண்டுல இருந்து மூணு சதவீதம் இது செல்கள் காணப்படுது. உடம்புல ஒட்டுண்ணி தொற்றையும் ஒவ்வாமையும் ஏற்படுத்தக்கூடியது இது. அது மட்டும் இல்லாம நச்சுக்களை அழித்தல், நச்சு முறிவுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடியது இது. இந்த எசினோஃபில் இதை ஈஸி அப்படின்னு நான் வச்சுக்கோம். என்ன நான் வச்சுக்கலாம்? ஈஸி அப்படின்னு நான் வச்சிட்டோம்னா ஈஸியா யார்கிட்டனாலும் பேசுறவன் எப்படின்னா டக்குன்னு எல்லார்ட்டையும் ஒட்டிடுவோம் அப்படின்னு நான் வச்சுக்கோம். அப்ப ஈஸியா எல்லார்ட்டையும் கான்வர்சேஷன் கொடுக்குற ஆளு எல்லார்ட்டையும் ஜெல்லாயிரும், ஒட்டிடுவான். நான் வச்சுட்டா ஈஸியா ஒட்டிடுவான். எசினோஃபில்லு புதுவிதமான ஒட்டுண்ணி தொற்று, ஒவ்வாமை மாதிரியான விஷயத்தையும் உடம்புல புதுசு புதுசா ஈஸியா நஞ்சுகளுக்கு எதிர்ப்பு சக்தியும் உருவாக்கக்கூடியது எது அப்படின்னா இந்த எசினோஃபில். பெசோஃபில்லோட வேலை என்ன அப்படின்னா பெசோபில்லோட வேலை என்ன அப்படின்னா இது இரு கதுப்புகளை உடைய உட்கருவை கொண்டு இருக்கு. மொத்த வெள்ளை அணுக்கள்ல ஜீரோ புள்ளி அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் இது காணப்படுது. புதுவித வேதிப்பொருட்களை வெளியேற்றுகிறது. இவ்வளவுதான் பெசோபில். பெசோபில்ல பெருசா ஒன்றும் கிடையாது. இதுக்கப்புறம் துகள்கள் அற்ற வெள்ளை அணுக்கள் என்னென்ன காணப்படுது அப்படின்னா லிம்போசைட்ஸும் மோனோசைட்ஸும் காணப்படுது. இந்த லிம்போசைட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லிம்போசைட்ஸ் நம்ம உடம்புல வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளுக்கு எதிரான ஒரு நோய் எதிர்ப்பு பொருளை நம்ம உடம்புல உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? லிம்போசைட்ஸு நம்ம உடம்புல லிமிட்டடான அளவுல நம்ம உடம்புல லிம்போசைட்ஸு லிமிட்டடான அளவுல வைரஸ் மற்றும் பாக்டீரியா நோய் தொற்றுக்கு எதிரான எதிர்ப்பு பொருளை உருவாக்குகிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மோனோசைட்ஸ் அப்படின்னா இதற்கு இன்னொரு பேர் இருக்கு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த மோனோசைட்ஸ் என்னென்னு அழைக்கப்படுது அப்படின்னா விலங்கு செல் அப்படின்னு அழைக்கப்படுது. மோனோசைட்ஸ் என்னென்னு அழைக்கப்படுது? விலங்கு செல் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மோனோசைட்ஸ் நம்ம உடம்புல அமீபாய்டு வடிவத்துல காணப்படுது. இது அளவுல மிக பெருசு. ரத்த வெள்ளை அணுக்கள்ல நம்ம நியூட்ரோஃபில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எண்ணிக்கையில அதிகமா இருக்கு. இந்த மோனோசைட்ஸ் வந்து ரத்த வெள்ளை அணுக்கள்லயே அளவுல பெருசா காணப்படக்கூடிய ஒன்று. இது அமீபாய்டு வடிவத்துல இருக்கு, அளவுல பெருசா இருக்கு. இவ்வளவுதான் மோனோசைட்ஸ். இப்ப ரத்த வெள்ளை அணுக்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ரத்த வெள்ளை அணுக்கள் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நிறமற்றது. இதுல உட்கரு காணப்படுதா காணப்படலையானா காணப்படுது. இதுல எத்தனை இதனுடைய வாழ்நாள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டுல இருந்து நாலு வாரம், ரெண்டுல இருந்து மூணு வாரம். இந்த இரத்த வெள்ளையணுக்கள் இதனால அதிகரிப்பால என்ன நோய் ஏற்படுது, குறைவால என்ன நோய் ஏற்படுது அப்படின்னா அதிகரிப்பால லியூகோ சைசோ சைட்டோசிஸும் குறைவால லியூகோபினியா மாதிரியான நோய்களும் ஏற்படுது. இந்த இரத்த வெள்ளையணுக்கள் துகள்கள் உடையதாகவும் துகள்கள் அற்றதாகவும் பிரிக்கிறோம். இந்த துகள்கள் உடையதுல தான் நியூட்ரோஃபில், எசினோஃபில், பெசோஃபில். துகள்கள் அற்றதுல மோனோசைட்ஸ், லிம்போசைட்ஸ் மாதிரியான உட்பொருட்கள் காணப்படுது. இந்த நியூட்ரோஃபில் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த நியூட்ரோஃபில் தான் இரத்த வெள்ளையணுக்கள்லயே அதிக எண்ணிக்கையில காணப்படுது. இந்த நியூட்ரோஃபில் புதுசு புதுசா உடம்புல என்னதை உருவாக்குது அப்படின்னா நோய் தொற்றையும் புதுசு புதுசா உடம்புல வீக்கத்தையும் உருவாக்குது. இதுவே எசினோஃபில் அப்படின்னா நான் என்ன சொல்லியிருந்தேன், ஈஸியா ஒட்டிப்பான், ஒட்டுண்ணி தொற்று ஒவ்வாமை உருவாகுது. அதே மாதிரி நம்ம உடம்புல ஈஸியா நஞ்சு எதிர்ப்பு சக்தி, அதாவது நஞ்சு எதுவும் இருந்துச்சுன்னா அதை முறிக்கிறதுக்கான ஒரு எதிர்ப்பு பொருளையும் உருவாக்கும். பெசோபில்ல பெருசா ஒன்றும் கிடையாது, அது என்ன பர்சன்டேஜ் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க, அது போதுமானது. லிம்போசைட்ஸ் மோனோசைட்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா லிம்போசைட் வந்து லிமிட்டடான அளவுல நம்ம உடம்புல பாக்டீரியா மற்றும் வைரஸ் தொற்றுக்கு எதிரான எதிர்ப்பு பொருளை உருவாக்கக்கூடியதா இருக்கு. மோனோசைட்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா அதனுடைய இன்னொரு பேர் என்னன்னு கேட்பாங்க, அதுதான் விழுங்கு செல். இந்த மோனோசைட்ஸ் அளவுல பெருசா இருக்கு, இது தெரிஞ்சா போதுமானது. அடுத்தது கடைசியா நம்ம பார்க்க போறது இரத்த தட்டுக்கள். இந்த இரத்த தட்டுக்களோட இன்னொரு பேர் தான் த்ரோம்போசைட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரத்த தட்டுக்கள் இந்த இரத்த செல்களிலேயே மிக சிறியதாகவும் மிக மிக சிறியதாகவும் நிறமற்றதாகவும் காணப்படக்கூடியது இந்த இரத்த தட்டுக்கள். இந்த இரத்த தட்டுக்கள்லையும் உட்கரு கிடையாது. ஒரு கன மில்லிமீட்டர் ரத்தத்துல கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துல இருந்து நாலு லட்சம் வரைக்குமான ரத்த தட்டுக்கள் இதுல காணப்படுது. இந்த இரத்த தட்டுக்களோட வாழ்நாள் எட்டு டு பத்து நாள், இல்லைன்னா ஏழு டு பத்து நாள், இல்லைன்னா ஒரு வாரம் அப்படின்னு ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. இந்த இரத்த தட்டுக்களை பொறுத்தளவு ரத்தம் உறைதல்ல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு இரத்த செல் எது அப்படின்னா அதுதான் இரத்த தட்டுக்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ரத்தம் உறைதல்ல ரத்தம் உறைதல்ல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இரத்த செல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுதான் இரத்த தட்டுக்கள். இதுவே ரத்தம் உறைதல்ல பங்கு பெறக்கூடிய தனிமம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ரத்தம் உறைதல்ல பங்கு பெறக்கூடிய தனிமம் என்ன அப்படின்னா அதுதான் கால்சியம். ரத்தம் உறைதலுக்கு தேவையான நொதி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அதை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரத்த பிளாஸ்மால இருக்கக்கூடிய பைபிரினோஜன் தான் ரத்தம் உறைதலுக்கு தேவையான நொதி.
இரத்த உறைதலுக்கு தேவையான கொழுப்பு அப்படின்னு கேட்பாங்க. இரத்த உறைதலுக்கு தேவையான கொழுப்பு அப்படின்னா அதனுடைய பேர் செடலின் அப்படின்னு சொல்லுவாங்க. இரத்த உறைதலுக்கு தேவையான விட்டமின் அப்படின்னா விட்டமின் கே. விட்டமின் கேவோட நேம் என்ன? சைனோகோபாலமின் இல்ல, not sorry, பைலோகொயினின். ஓகே, அப்ப ரத்தம் உறைதல்ல பங்கு பெறக்கூடிய ரொம்ப முக்கியமான இரத்த செல் எதுன்னு கேட்டாங்கன்னா இரத்த தட்டுக்கள். ரத்தம் உறைதல்ல பங்கு பெறக்கூடிய தனிமம், தேவையான தனிமம் என்னன்னா கால்சியம். ரத்தம் உறைதலுக்கு தேவையான நொதி என்னன்னா பைப்ரினோஜன். ரத்தம் உறைதலுக்கு தேவையான கொழுப்புனா செடலின். ரத்தம் உறைதலுக்கு தேவையான விட்டமின்னா விட்டமின் கே, பைலோகொயினின். ரத்தம் உறைதல்னா ஒன்றும் இல்லைங்க, ஈட்டி படம் பார்த்துருப்போம்ல, அந்த ஈட்டி படத்துல அதர்வாக்கு கையில காயம் எதுவும் பட்டுச்சுன்னா அந்த ரத்தம் வந்து நிக்காம போயிட்டே இருக்கும். இதுல ஏதோ ஒன்று இந்த நெதியோ கொழுப்போ விட்டமினோ ஏதோ ஒண்ணு நம்ம உடம்புல கம்மியா இருக்கும்போது ஒரு காயம் பட்டுச்சுன்னா ரத்தம் நிக்காம வந்துகிட்டே இருக்கும். அப்படி அந்த ரத்தம் நிக்காம வர்றதை நிப்பாட்டுறதுக்கு தேவையான ஒரு விட்டமின்ஸ், கொழுப்பு இதெல்லாம் தான் இந்த பொருட்கள் எல்லாமே. ரத்த தட்டுக்களை பொறுத்தளவு ரத்த தட்டுக்கள் இருக்கிறதுலே சிறுசு, நிறம் இல்லாதது, இதுலயும் உட்கரு கிடையாது. இதனோட வாழ்நாள் எட்டு டு பத்து நாள். ரத்த உறைதல்ல பங்கு பெறக்கூடிய ரொம்ப முக்கியமான ரத்த செல். இதனோட வாழ்நாள் ஏழு டு பத்து வாரம், இல்லைன்னா எட்டு டு பத்து நாள், ஏழு டு பத்து நாள், ஒரு வாரம். அவ்வளவுதாங்க இன்னைக்கான ரத்தம் பத்தியான நம்ம நேத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நேத்து ரத்த அழுத்தத்தை பத்தியும் நம்ம ரத்த வகைகளை பத்தியும் பார்த்தோம். இன்னைக்கு ரத்தம்னா என்ன, அந்த ரத்தத்துல இருக்கக்கூடிய பகுதி பொருட்கள் என்னென்ன, ரத்த பிளாஸ்மானா என்ன, அந்த ரத்த செல்கள் என்னென்ன இருக்கு, ரத்த வெள்ளையன்னு பார்த்தோம், ரத்த சிவப்புன்னு பார்த்தோம், ரத்த தட்டுக்களை பத்தி பார்த்தோம். இதுல இருந்து நேத்தே நான் உங்களுக்கு கேள்வி கேட்டிருந்தேன் கடைசியா கிளாஸ் முடிச்சுட்டு. அதே மாதிரி இன்னைக்கு நடத்தின இந்த ரத்தத்தோட பகுதி பொருட்கள்ல இருந்து நான் ஒரு மூணு கேள்வி சொல்லிடுறேன், அதுக்கான ஆன்சரை கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க. ரத்த சிவப்பணுக்களோட ரத்த சிவப்பணுக்களோட வாழ்நாள் என்ன? ரத்தம் உறைதலுக்கு தேவையான விட்டமின் என்ன?
இன்னொன்னு என்ன கேட்கலாம்? இரத்த தட்டுக்கள் ஒரு மில்லி ஒரு கன மில்லி லிட்டர்ல எவ்வளவு இரத்த தட்டுக்கள் காணப்படுது? ஒரு மில்லி கன லிட்டர்ல காணப்படக்கூடிய இரத்த தட்டுக்களோட அளவு என்ன? இந்த மூணையும் கமெண்ட் பண்ணுங்க. இனிமே இது மாதிரி டெய்லியும் சயின்ஸ் பத்தின ஒவ்வொரு டாபிக் இந்த T N P S C ரிலேட்டடாகவும் S A ரிலேட்டடாகவும் தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். இது மாதிரி தொடர்ந்து பயனுள்ள விஷயங்களுக்கு எக்ஸாம்ஸ் டெய்லியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க. Thank you.